ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்த நிறைய கொஸ்டின்ஸ்லேயே மேஜர் கொஸ்டின், இந்த களத்தில் ஓடுற சேவலை ப்ரீட் பண்ணலாமா வேண்டாமா? களமாக இருக்கட்டும், டப்புனியாக இருக்கட்டும், இந்த மாதிரி விலகுற சேவலை ப்ரீட் பண்ணலாமா, வச்சிக்கலாமா இல்லை வேண்டாமா அப்படின்றதான் மேஜர் கொஸ்டின். இதை தவிர்த்து ஒரு சில கொஸ்டின்ஸும் வந்திருக்கு, அதுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணலாம். பட் இன்னைக்கு மேஜர்னு பார்த்தீங்கன்னா இதுதான் டாபிக். ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் உள்ளே போய் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்போம். இதுக்கு என்ன பிரச்சனை, யார் பிரச்சனை, எதனால இது விலகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோன்றது புரியும். இன்கேஸ் வீடியோ வந்து நமக்கு இது தேவைப்படாது அப்படின்னு நினைக்கிறவங்க தள்ளி விட்டுட்டு போயிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது பார்த்தீங்கன்னா லைனேஜ் பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா இந்த மனப்பிடிப்பு ஆல்ரெடி நம்ம ப்ரீடிங்கை பற்றி பேசியிருக்கோம், லைனேஜை பற்றி பேசியிருக்கோம். இது எல்லாத்துமே மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா களத்தில் நின்று வாங்கணும். அடிக்கிறது மட்டும் சேவல் கிடையாது, நின்று வாங்குறதும் சேவல் தான். அதாவது எப்படி சொல்றது, எதிரியே டயர்டாயிடணும், நமக்கு எதிர்க்க இருக்கிறவனே டயர்டாயிடணும். அந்த அளவுக்கு நம்மளுடைய மன வலிமையை காட்டணும். என்னடா இவன் என்ன அடிச்சாலும் விளங்க மாட்றான், நவரவே மாட்றானே, அப்படியே நிக்கிற சிலை மாதிரி அப்படின்ற ஒரு மனப்பிடிப்புல எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், ஒரு சேவல் எடுக்கணும், என்ன அடிச்சாலும் நின்ன இடத்துல உசுர விடணுமே தவிர களத்தை விட்டு மட்டும் ஒரு ஸ்டெப்பு பயந்து விலகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லா சோக்காளிக்கும் இருக்கும். அதை மைண்ட்ல வச்சுதான் எல்லாம் ப்ரீட் பண்றது. பட் இதுல சேவ் அப்படியும் மீறி ஒரு சேவல் விலகுது அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய மிஸ்டேக் என்னன்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்ம தான். நம்ம பண்ற மிஸ்டேக்னால தான் சேவல் கோழி களத்தை விட்டு விலகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது பயந்து அடி தாங்க முடியாம பெரிய ஒரு முக்கியமான இடத்துல முள்ளு வாங்கி தாங்க முடியாத வழியில ஓடுற சேவலுங்கெல்லாம் இருக்கு. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சில சேவலுங்க பார்த்தீங்கன்னா தம்முல விலகும். ஸோ ஒரு சேவல் விலகுது அப்படின்றது பிரச்சனை கிடையாது, அது எந்த மாதிரி விலகுதுன்றதை நம்ம உத்து பார்க்கணும். தம்முல விலகுச்சுன்னா அதுக்கும் நம்ம தான் ஃபால்ட்டு. நம்ம வந்து சரியான முறையில் அதை தயார் பண்ணலை. ஒரு சேவலை நீங்கள் தயார் பண்ணும்போதே அதோட ஃபிட்னஸ், அதோட ஃபுட் கான்சியன்ஸ் எல்லாமே கரெக்டாக பார்த்து வச்சு அந்த சேவலை ஃபிசிக்கலான ஒரு ஒர்க் அவுட்டை கொடுத்து பக்காவாக ரெடி பண்ணி அதோட தம்மை உடைச்சி இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜராக நீங்கள் உடம்புல ஃபேட்டே இல்லாமல் நல்ல ஒரு ஃபிட்னஸாக நீங்கள் தயார் பண்ணி எடுத்துகிட்டு வர்றீங்கன்னா அது வந்து விலகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தம் ஆகாது. சேவலுக்கு ஏற்ற மாதிரி தயார் இருக்குது. நிறைய பேர் எங்கிட்ட பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க, ஆனால் அந்த வீடியோ போடுங்க, இந்த வீடியோ போடுங்க. அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்ம உக்காஞ்சி என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம், ஓகேங்களா? என்னோட சேனலுக்கு ஒரு ஒரு வீடியோ ஆட் ஆகிட்டு இருக்கும். பட் அதனால உங்களுக்கு என்ன யூஸ்? இப்போ நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னா அது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகணும். அதாவது கேள்வி ஞானத்திலேயே ஒரு சில விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட் ஒரு சில விஷயம் ப்ராக்டிக்கலாக தான் நம்ம கற்றுக்க முடியும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோலாம் பத்து காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒரு குருநாதருடைய அவருடைய ச அவர் எப்படி சொல்றது, அவருடைய அந்த இது இல்லாமல், கைட்னஸ் இல்லாமல் நீங்கள் உங்களால் ஒரு சில விஷயத்த கற்றுக்க முடியாது. அது வந்து நீங்கள் பார்த்து கற்றுக்க முடியாது, ப்ராக்டிக்கலாக தான் கற்றுக்க முடியும். அதில் ரொம்ப அதாவது பார்த்தீங்கன்னா செய்முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த செய்முறையில் நுணுக்கம்னு ஒன்று இருக்குது. செய்முறையை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். என்ன மாதிரி நிறைய யூடியூபர் இருக்கிறாங்க, சொல்லி கொடுத்துருவாங்க. அது வந்து பிரச்சனை கிடையாது. அதனால உங்களுக்கு ஒரு யூஸுமே கிடையாது. பட் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை நீங்கள் ஒரு வாத்தியார் மூலியமாக தான், பக்கத்தில் இருந்து தான், அவரோட கைட்னஸ் மூலியமாக தான், அவருக்கு சில சேவைகளை பண்ணி அவருக்காக நேரத்தை ஒதுக்கி தான் நீங்கள் கற்றுக்க முடியும். ஸோ எல்லாருமே வந்து ஸ்மார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க் இதெல்லாம் ரெண்டுமே பிரித்து பார்க்குறீங்க, கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஸ்மார்ட் ஒர்க் எவ்வளோ வேணாலும் பண்ணிடலாம். பட் என்னன்னா நம்மளால லேர்ன் பண்ண முடியாது. ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது மட்டும்தான் லேர்ன் பண்ண முடியும். ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் ஒரு சேவலை தயார் பண்ணும்போதே கரெக்டாக ஃபிட்னஸாக நீங்கள் தயார் பண்ணி இருக்கும்போது அந்த சேவல் தம்முக்கே போகாமல் எவ்வளோ அடித்தாலும் வாங்கி நிற்கிற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்க. நம்ம வந்து ஒரு சேவலை தயார் பண்ணுறோம். எதுக்காக தயார் பண்ணுறோன்றதே நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் சொல்லி கொடுத்து இவர் இந்த மாதிரி தயார் பண்ணி களம் பார்த்துட்டாரு, பந்தயம் அடிச்சிட்டாரு, இவருக்கு தயார்னா என்னன்னே தெரியாது, நான் சொல்லி இதெல்லாம் கொடுங்க அதெல்லாம் கொடுங்கன்னு சொன்னதுனால தான் அந்த சேவல் பந்தயம் அடிச்சுது. இது வந்து அறியாமை. ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா? நம்ம பண்ணக்கூடிய தயார் முறை, கொடுக்குற உணவு முறை, வாங்குற வேலை, பிசிக்கல் எக்ஸசைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அதுக்கு வலிமையை தான் கொடுக்குறோமே தவிர நம்ம சண்டை கற்றுக் கொடுக்கல. நம்ம பக்கத்தில் நின்று டேய் இவன் இப்படி வருவான், இந்த மாதிரி அடிக்கணும், அப்படி வருவான், அப்படி அடிக்கணும், இந்த சைடு திரும்பினானா இந்த ஷாட் அடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சண்டை கற்றுக் கொடுக்க முடியாது சேவலுங்களுக்கு. அதை எதிரி அடிக்கக்கூடிய வலியை வாங்கக்கூடிய திறமையும் உடல் வலிமையை தான் நம்மளால் கொடுக்க முடியும். மன வலிமை நம்மளால் கொடுக்க முடியாது. அது வந்து அதோட ரத்தத்துல ஊறினது. நம்மளால அது ரத்தத்துக்குள்ள போய் சண்டை சொல்லி கொடுக்க முடியாது. ரத்தத்துக்குள்ள போய் சண்டையை ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு வர முடியாது. நம்ம வந்து என்ன அடிச்சாலும் இந்த இடத்துல அடிக்குதா, இந்த இடத்த உரப்பாக்குடா, அது என்ன அடிச்சாலும் நம்ம சேவல் வாங்கி நிக்கணும், வலியே தெரியக்கூடாது நம்ம சேவலுக்கு. இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க.
இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. சண்டையில் தயாரில் ரெண்டு வகை இருக்கு. இப்போ எதிரி நல்லா முள் அடிக்கிற சேவல், இப்போ என்னோட லைனேஜ் நல்லா கால் அடிக்கிற சேவல். இப்போ என்னோட கால் நான் வந்து பார்த்தீங்கன்னா கால் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கும், முள் பயன்படுத்தாது. எதிரி முள்ளா குத்துது, ஆனா என் சேவல் உடம்புல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் வெளியே வராது. அதுதான் தயார் முறை நுணுக்கம். அதாவது ஒழுகுற ரத்தம் வரா மாதிரி தயார் பண்றது ஒண்ணு, உரைகிற ரத்தம் வரா மாதிரி தயார் பண்றது ஒண்ணு. எதிரி என்னதான் ஃபுல் முள் எடுத்து உள்ள விட்டாலும் அந்த ரத்தம் ஒழுகி இங்க நின்றுடும், அப்படியே உறைஞ்சிரும், கெட்டியாயிடும். ஒரு சில சேவல்லாம் பார்த்தீங்கன்னா பத்த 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 பத்தன்னு ஊத்திக்கிட்டே இருக்கும். எதிரி சேவல் மேலெல்லாம் ரத்தமா இருக்கும். இது வந்து தயார் கிடையாது. அவங்க வந்து அந்த நுணுக்கத்தை ஃபாலோ பண்ணல. ஒழுகுற ரத்தம் வரா மாதிரி தயார் பண்றது ஒண்ணு இருக்கு, ஒழுகுற ரத்தம் வரா மாதிரி சாரி உரையிற ரத்தம் வரா மாதிரி தயார் பண்றது ஒண்ணு இருக்கு. இதுதான் நுணுக்கம். இந்த நுணுக்கத்தை கத்துக்கணும்னா உங்களுக்கு வந்து ஒரு வாத்தியார் தேவைப்படும். ஸோ நம்ம வந்து சேவல்கள் வந்து வாங்கக்கூடிய அடியை வாங்கி வச்சிக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் உடல் இறுக்கத்தையும் தான் நம்மளால தயார் பண்ணி கொடுக்க முடியுமே தவிர, ஒரு எனர்ஜியை கொடுக்க முடியுமே தவிர சண்டை கற்றுக் கொடுக்க முடியாது. அதனால இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. ஒரு சேவல் களத்துல ஓடுது, அதுக்கு என்ன ரீசன்னு பார்க்க மாட்டாங்க. ஓடிச்சா நைட்டு சார்ந்துடலாம், போட்டுடலாம் இவரை அப்படின்னு சொல்றது. ஒரு சிலர் அறுக்க மனசு இல்லாதவங்க வித்துருவாங்க. அப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அது ஏன் ஓடுச்சு, எதனால ஓடுச்சு, அங்க என்ன தப்பு நடந்ததுன்னு நிறைய பேர் அனலைஸ் பண்ண மாட்டாங்க. இவங்க தயாரில் சேவலை வெயிட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்ல சரியா தம் உடைச்சிருக்க மாட்டாங்க, இல்ல கொழுப்புள்ள பொருளை கொடுத்துட்டு இருப்பாங்க, இல்லைன்னா நாசியில சளி இருக்கிறப்ப அப்படியே விட்டுருப்பாங்க. நீங்க தயாரெல்லாம் சண்டையெல்லாம் பார்த்துருப்பீங்க, களத்துக்கு முன்னாடி புளியெல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க தம்முக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய நீங்க ஒரு வீரனுக்கு உங்களை நம்பி உங்களோட பேரை காப்பாத்துறதுக்காக ஒருத்தன் உயிரை பணைய வச்சு ரிங்கில் நிற்கிறான்னும் போது அவனுடைய எல்லா திறமையையும் நீங்க வந்து சரி பார்க்கணும். உங்களோட வேலை. நீங்க உங்க வேலையில தவற விட்டுட்டு அப்புறம் சேவல் மேல குறை சொல்லக்கூடாது. அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, கத்தல் மேல பட்டாவை எடுத்துன்னு போய் போடுவாங்க. எட்டு மாசம் பட்டாலேயே ரெடிமேடு விடுவாங்க. அதெல்லாம் தவறான செயல். அப்ப என்ன ஆகும், எட்டு மாசத்துல பறக்கும் போது அது பத்து மாதம் சேவல் மேல இல்லைன்னா ஒரு வயசு சேவல் மேல பறக்கும். ஒரு அடி ஒரு கால் ஒன்று வாங்கிடும். அந்த கால் ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் ஃபால்ட்டு காட்டும், கால் இழுத்துக்கும், இல்லை தலை சுத்தி வியாதி வந்துடும். அப்புறம் அண்ணன் என்ன இந்த மாதிரி சேவல் இப்படி ஆயிடுச்சுன்னு, திடீர்னு ஆயிடுச்சுன்னு எப்படி ஆச்சுன்னே தெரியல, நல்லா தானே இருந்தது, திடீர்னு பார்த்தா கூண்டுக்குள்ள கால் இழுத்துன்னு கிடக்குது. அது திடீர்னு ஆகல, மூணு மாசத்துக்கு முன்னாடி அதோட ப்ராசஸ் அது உடம்புல நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வாங்கின கால் அது இப்போ காட்டுது. எதிர்ப்பு சக்தி குறைய குறைய அது காமிச்சிரும். ஸோ தப்பு எல்லாமே நம்ம மேலதான் இருக்கு. ஒரு கத்தல் மேல பட்டாவை போடும்போது கத்தல் ஓடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கத்தல் வந்து கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் அதால பாத்தீங்கன்னா அந்த ஸ்பீடு தோது இருக்காது பறக்கிறதுக்கு. உடல் மனசுல ஆர்வம் இருக்கும், உடல்ல அந்த ஆர்வம் இருக்காது. அப்ப என்ன ஆகும், எதிரி எல்லாம் பட்டா எல்லாரும் ரத்தம் பட்டார் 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 பட்டார்னு அடிக்கும்போது ஐயோ இவன் கேப்பை விடாம அடிச்சுக்கிறான், நம்ம ஓடிலான்னு சொல்லிட்டு எப்பேற்பட்ட களம் பார்த்த சேவலும் அந்த நேரத்துல ஓடதான் செய்யும். அதே மாதிரி கல கத்தல் திடீர்னு ஒரு முள்ளை பாஸ் பண்ணும்போது ஐயோ இதனால புது விதமான சண்டையா இருக்கு, நம்ம மேல உடம்பு ரத்தம் வந்துச்சு சொல்லிட்டு பட்டா ஓட ஆரம்பிச்சிடும்.
அது லைனேஜ் ஓடுற லைனேஜாக இருக்காது. பட் இவங்க பண்ணுற தவறுனால அது ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் எல்லா தவறுக்கும் நம்ம தான் ரீசன். நல்லா லைனேஜ் எடுக்கிறோம், அதை ரொம்ப கஷ்டப்பட்டு பாதுகாக்கிறோம், ப்ரீடு பண்ணுறோம். பட் இந்த மாதிரி நம்மளுடைய எப்படி சொல்கிறது, இது நம்மளோட தவறுனால நம்ம இப்படி ஒரு சேவலோட பேரை கெடுக்கக்கூடாது. ஏன்னா எல்லா சேவலுமே தன்னுடைய தன் கையால் இற கொடுத்தவனோட பேரை தலை குனிய வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சண்டை போடுறது. பட் நம்ம தான் வீம்புக்குன்னா வயசு வித்தியாசம் இல்லாமல், உடல் வித்தியாசம் இல்லாமல், உயரம் வித்தியாசம் இல்லாமல் இந்த மாதிரி ஏடா கூடமாக நம்ம மாட்டிக்கிற மாதிரி போய் நம்மளே ஜதையை பண்ணி நம்மளே வந்து அந்த சேவலை ஓட வச்சிடுறது. ஸோ ஓடின சேவல் ப்ரீடு பண்ணலாமா வேணாமான்றது மெயின் ரீசன் என்ன, அது எப்படி ஓடுச்சுன்றதை நீங்கள் அனலைஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன். என்னோட அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை நல்லா ஆராய்ஞ்சி சரிசமமாக சரியான வயசு, சரியான உடல், டபுள் ஃபிட்டா டபுள் ஃபிட், சிங்கிள் ஃபிட்டா சிங்கிள் ஃபிட்டு, பதினாறா பதினாறு, இந்த மாதிரி கரெக்டான இதில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நீயா நானா விழுந்து பந்தயம் கொடுக்கறதே ஒரு கௌரவ தோல்வி தான். ஜமீனாயி பந்தயம் கொடுக்கறதே ஒரு கௌரவ தோல்வி தான். ஓடி போய் பந்தயம் கொடுத்தா அது நமக்கும் அசிங்கம், அந்த சேவலுக்கும் அசிங்கம். ஸோ அந்த சேவல் ஓடுற அளவுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் உற்பத்தி பண்ணி கொடுக்காதீங்கன்றதை நான் சொல்கிறேன். என்னுடைய ஆசான் எனக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய கௌரவத்துக்காக தன்னோட சுயநலத்துக்காக ஒரு சேவலை கத்தல் மேலே நான் பட்டாவை போடுறேன், உந்து பதினாறா நான் பதினஞ்சு போட்டு அடிக்கிறேன் பார்க்குறியா, இந்த மாதிரி வீம்பு பேச்சினால ஒரு உயிரை எடுத்துட்டு போயிட்டு நம்மளே பலி கொடுக்கறது வந்து அந்த உயிரோடைய அந்த ஒரு ஓரறிவு உயிரால அதோடைய எப்படி சொல்றது சாபமே வந்து நமக்கு வியாதியை உருவாக்கி கொடுத்துரும். இன்னைக்கு களத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் பேசுவாங்க, என்னோட சேவலை யாராலுமே அடிக்க முடியாது, அடிச்செல்லாம் எடுத்துட்டு போக முடியாது, ஜம் அது வந்து டிராப் ஆகுது பண்ணுமே தவிர களம் கொடுக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்றதோட நிறுத்திக்கிட்டாலும் பரவாயில்ல, அதை வந்து வேற மாதிரி செயல்படுத்துறது, இந்த மாதிரி சரிசமம் இல்லாம எடுத்துட்டு போய் அதை போட்டு அதை அடி வாங்கி அதை உழ வச்சு அதை ஓட வச்சு, ஸோ அப்போ என்ன ஆகும்னா அதோடைய அந்த சாபமே வந்து நமக்கு வியாதியை உருவாக்கி விட்டுரும் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம இந்த மாசத்துல இத்தனை சண்டை விட்டுறணும்னு நமக்கு ஒன்றும் டார்கெட் கிடையாது, எதுவும் கிடையாது. பொறுமையா விடுங்க, கரெக்டா விடுங்க, சரிசமமா விடுங்க. குத்து வாங்கினாலும் மோந்திர கையில குத்து வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியா இருக்கு. ஸோ எப்பவுமே நம்மளோட ஒரு ஸ்டெப் மேலே இருக்கிறவங்ககிட்ட சண்டை விடுங்க, கீழே விட்டு டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுதான் நான் எனக்கு என்ன சொல்லி கொடுத்து நான் அதை இன்னமும் ஃபாலோ பண்ணுறேன். நான் ரொம்ப சண்டைலாம் விட மாட்டேன், லிமிட்டடாக விடுவேன், பட் கரெக்டாக இருக்கும். கஷ்டியாக இருக்கா ஜதை கேன்சல், தேவையில்லை. ஏன் சேவலை நான் கஷ்டப்படுத்தக்கூடாது. நான் பயந்துட்டேன், ஐயோ இவர் கஷ்டி பண்ணியிருந்தா பயந்துட்டாரு, சைஸ் மேலே மாட்டிக்கின்னு பயந்துட்டாரு, அது பயம் கிடையாது. என்னுடைய சேவலுக்கு நான் துரோகம் பண்ணக்கூடாது. இந்தாடா தம்பி நீ பதினாறு தான்டா இருக்க, உன்கிட்ட உன்னை பதினேழு பையன்கிட்ட கொடுத்துருக்கேன்டா அப்படின்னும் போது எனக்கு மன ரீதியாக ஐயோ என் தம்பி மாட்டிக்குவானோ அப்படின்ற ஒரு அச்சம் வரக்கூடாதுல்ல. சரிசமமாக நீ அடித்து எடுத்துகிட்டு போய் என் சேவலை, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் நம்ம பண்ணுற தவறுனால நம்ம பொருள் நாசமாகக்கூடாது. இதுதான் மோரல் ஆஃப் the ஸ்டோரியே. ஸோ களம் களத்தில் சேவல் ஓடுறதுக்கு மெயின் ரீசன் நம்ம தான். நம்ம எல்லாமே சரி பண்ணி இதை கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி நம்ம ஒரு சேவலை சரியான ஜதையில் பண்ணும்போது அடித்து எடுத்துக்கிட்டு போட்டோம். இந்த ஓடுறது இருக்காது. ஏன்னா எல்லாமே நல்ல லைனேஜ் தான் நம்ம எடுக்கிறோம். அப்படின்னும் போது ஏன் ஓடுது அப்படின்னும் போது பார்க்கலாம். பட் இதையும் தாண்டி ஒரு சில லைனேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ஓடுற சேவல் இருக்கும், கோச்சா போட்டுரும். திடீர்னு சேவலை பார்க்கும்போது கோச்சா போட்டுரும். ரெண்டு மூணு கால் வாங்கினதுக்கப்புறம் கோச்சா போட்டுரும். இந்த மாதிரி லைனேஜ் உங்ககிட்ட இருந்தால் தவிர்த்துருங்க. ஸோ நல்ல லைனேஜ், நம்மளோட ஓன் ப்ரீடு, இது ஓடுனதே கிடையாது. பட் இப்போ ஓடுதுன்னும் போது இந்த மாதிரி விஷயத்தில் நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்டை போடுங்க. அது நல்லதாக இருந்தாலும் சரி, தவறாக இருந்தாலும் சரி, நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.